சோழிங்கநல்லூர் மண்டல கூட்டம் மண்டல தலைவர் மதியழகன் தலைமையில் நேற்று நடந்தது. இதில் மாநகராட்சி, குடிநீர் வாரியம் உள்ளிட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கவுன்சிலர்கள் பேசியது. 194வது வார்டு கவுன்சிலர் விமலா கர்ணா பேசியது. ECR ஈஞ்சம்பாக்கத்தில் முறையாக குப்பை சேகரிக்காததால் சுகாதார பிரச்சினை அதிகரிக்கிறது. போலீசார் ரோந்து வராததால் சமூக விரோத குற்றங்கள் அதிகரித்து உள்ளன. 195வது வார்டு கவுன்சிலர் ஏகாம்பரம் பேசியது. துரைப்பாக்கத்தில் குடிநீர் இணைப்புக்கு பணம் செலுத்த மக்கள் தயாராக இருந்தும் திட்டப்பணிகள் முழுமை பெறாததால் மக்கள் கேள்விகளுக்கு பதில் கூற முடியவில்லை. விடுதிகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் பிரச்சினைக்கு தீர்வு எப்போது கிடைக்கும்? 196வது வார்டு கவுன்சிலர் அஸ்வினி கர்ணா பேசியது. ஒக்கியம் மடுவில் நீரோட்டத்திற்கு தடையாக உள்ள சகதிகளை அகற்ற வேண்டும். கண்ணகி நகர் துணை மின் நிலையத்தில் ஊழியர்கள் பொருட்கள் பற்றாக்குறையால் மின்தடை அதிகரிக்கிறது. 197வது வார்டு கவுன்சிலர் மேனகா சங்கர் பேசியது. ECRஇல் தூய்மை பணி பாரபட்சமாக நடக்கிறது. உர்பேசர் ஸ்மித் நிறுவன அலுவலர்கள் முறையாக கண்காணிப்பதில்லை. பள்ளி அருகில் உள்ள ஆபத்தான மரக்கிளைகளை அகற்ற வேண்டும். 198வது வார்டு கவுன்சிலர் லியோ சுந்தரம் பேசியது. கடந்த 25 கூட்டங்களாக வார்டு அலுவலகம், வேகத்தடை, தெருப்பலகை பெயர் எழுத கேட்கிறேன். நடவடிக்கை இல்லை. குடிநீர் இணைப்பு வழங்குவதை எளிமைப்படுத்த வேண்டும். OMRஇல் குப்பை கையாளுவதில் உர்பேசர் ஸ்மித் நிறுவனத்தின் செயல்பாடு திருப்தியாக இல்லை. தொற்று நோய் பரவ குப்பை ஒரு காரணமாக உள்ளது. 199வது வார்டு கவுன்சிலர் சங்கர் பேசியது. வீட்டு வசதி வாரிய சாலைகள், OMR அணுகு சாலைகளை சீரமைக்க வேண்டும். ஊழியர்கள் நியமிக்காததால் பூங்காக்கள் பயனற்று உள்ளன. 200வது வார்டு கவுன்சிலர் முருகேசன் பேசியது. செம்மஞ்சேரி சுனாமி நகரில் உள்ள சேதமடைந்த 44 கழிவுநீர் மூடிகளை மாற்றாததால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. 6 கழிப்பறைகள் பயன்படுத்த முடியாமல் உள்ளன. இதற்கு அந்தந்த துறை அதிகாரிகள் பதில் கூறினர். தொடர்ந்து ஓரக்கால்வாய், சமூக நலக்கூடம், பூங்கா, சாலை சீரமைப்பு, சுற்றுச்சுவர் கட்டுவது உள்ளிட்ட பணிகளுக்கான 73 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.